இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
கோடானு கோடி மக்களின் அசைக்க முடியாத பேராதரவை பெற்ற இணையற்ற தலைவராக விளங்கியவர் புரட்சித் தலைவர் mgr அவர்கள். புரட்சித் தலைவரை 1977ஆம் ஆண்டுக்கு முன்பு நான் நேரில் பார்த்ததில்லை. தெய்வாதீனமான ஏற்பட்ட ஒரு திருப்பத்தால் 1977இல் நான் அவரை முதல்வராக சந்திக்க நேர்ந்தது. அதன் விளைவாக 1978ஆம் ஆண்டில் அவரிடம் நான் பணியாற்ற வேண்டிய ஒரு நல்வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இது பற்றி இந்த நூலில் துவக்கத்தில் மிக விரிவாக குறிப்பிட்டுள்ளேன். 1978 முதல் mgr அவர்கள் மறையும் வரை அவருடனே இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. நான் அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு புரட்சித் தலைவரை பற்றி ஒரு நூல் எழுதினால் என்ன என்று என் மனதில் அவ்வப்போது எண்ணம் எழும். ஆனால் இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது என்று அந்த எண்ணத்தை கைவிட்டு விடுவேன். எனது மூத்த சகோதரராக இருந்த பரமசிவம் அவர்கள் எழுத வேண்டும் என்று அவரை நான் கேட்டபோது அவரும் அதை பற்றி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனது பள்ளிக்கால பணிக்கால நண்பர்கள் பலர் என்னிடம் mgr அவர்களை பற்றி சிறிய அளவிலாவது ஒரு நூல் எழுதினால் என்ன என்று அடிக்கடி கூறி வந்தார்கள். கொரோனா பெருந்தொற்று வந்த அந்த காலகட்டத்தில் நான் இதற்கான முயற்சியில் ஈடுபட்டு முடிவெடுத்தேன். முன்பின் புத்தகம் எழுதிய அனுபவம் எனக்கு இல்லை. புரட்சித் தலைவர்களோட எனது அனுபவங்கள் என் மனதில் மிகவும் பசுமையாக இருந்தன. அந்த நினைவுகளை எல்லாம் குறிப்பெடுத்து எனது நண்பர்கள் ரகோத்தமன், சுரேஷ், மணிவண்ணன் ஆகிய மூவருடைய உதவியுடன் இந்த நூலின் தட்டச்சு பிரதியை தயார் செய்தேன். இடையில் ஈரோட்டில் இருக்கின்ற எனது அன்பு சகோதரர் கார்த்திகேயன் மூலமாக கணினியில் தமிழில் தட்டச்சு செய்வது எப்படி என்பதை தெரிந்து கொண்டு நானாகவே கணிசமான பக்கங்களை கணினியில் தமிழில் தட்டச்சு செய்தேன். இந்த நூல் தட்டச்சு வடிவம் பெற்ற பின்பு எனது நெருங்கிய நண்பர்கள் TN Ramanathan, அவரது துணையார் திருமதி கீதா, we Thangavelu, Vettavalam Harikrishnan, என் தம்பி ராமு, நண்பர் விஜயகுமார், தீனதயாளன் முதலியோர் படித்து பார்த்து தக்க திருத்தங்களை அவ்வப்போது எனக்கு செய்து அவ்வப்போது அரிய ஆலோசனைகளை வழங்கினார்கள்.
எனது நண்பர் தினத்தந்தி சுகுமார் அவர்களும் இது சம்பந்தமாக அவ்வப்போது எனக்கு ஆலோசனை வழங்கி வந்தார்கள். இந்த நூலை எழுதுவதற்கு எனக்கு உதவிகரமாக இருந்த நூல்களின் பட்டியல்களை இந்த நூலின் பிற்பகுதியில் இணைத்துள்ளேன். நூல் எழுதும்போது எனக்கு உதவியவர்களின் விவரங்களை இந்த நூலின் எண்ணுரையில் மிக விரிவாக குறிப்பிட்டுள்ளேன். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தட்டச்சு செய்து முடிந்த பின்பு இதை யாரிடம் கொடுத்து நூலாக அச்சடிப்பது, எப்படி வெளியிடுவது என்பது ஒரு கேள்விக்குறியாக என் முன் எழுந்தது. அந்த நேரத்தில் எனது அருமை நண்பர் கோவை ராஜ்குமார் அவர்களை நான் சந்திக்க நேர்ந்தது. அவரிடம் இந்த புத்தகத்தின் ஓரிரு அத்தியாயங்களை காட்டினேன். அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தான் பொறுப்பு வகிக்கும் ருக்மணி ஆப்செட் பிரஸில் இந்த நூலை மிகவும் நேர்த்தியாகவும் உயர்ந்த தரத்துடனும் அச்சடித்துவதற்கு ஏற்பாடு செய்து அதற்கான எல்லா உதவிகளையும் செய்தார். இந்த நூல் அச்சாவதற்கு ருக்மணி ஆப்செட் பிரஸில் பணிபுரியும் விஸ்வநாதன், சொக்கலிங்கம், பால தமிழ்ச்செல்வன், தனப்பிரகாஷ், கார்த்திகேயன் போன்றவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை சொல்லால் வர்ணிக்க இயலாது. குறிப்பாக சொக்கலிங்கம் அவர்களுக்கு நாங்கள் கொடுத்த அன்பு தொல்லைகள் அவரும் அவரது நண்பர்களும் எவ்வித மனவருத்தமும் இல்லாமல் ஏற்று இன்முகத்தோடு செயல்பட்டார்கள். நூல் என்ற குழந்தை பிறந்து விட்டது. அதற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று நான் நினைத்தேன். நாமே பெயர் சூட்டுவதற்கு பதில் எனது நண்பர்களிடம் பெயர்களை பரிந்துரைக்கும்படி கேட்டேன். ஒரு புதிய பெயருக்கு 500 ரூபாய் பரிசு என்றும், நான் தேர்வு செய்யும் பெயருக்கு 5000 ரூபாய் பரிசு என்றும் நான் அறிவித்தேன். நான் சற்று எதிர்பாராத வகையில் ருக்மணி பிரஸில் பணிபுரியும் நண்பர் பாலா அவர்கள் அருமையான ஒரு பெயரை பரிந்துரைத்தார். எனக்கும் என் உறவினர்கள் நண்பர்களுக்கும் அந்த பெயர் பிடித்து விட்டது. அதுதான் எனக்குள் மணக்கும் எம்ஜிஆர் நினைவுகள். அதுவே இந்த நூலுக்கு பெயராக சூட்டப்பட்டுள்ளது. இந்த பாலா இங்க வந்து அதுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு போனார். பாலா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ருக்மணி பிரஸ் சார்புக்காகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலுக்கான முன்பின் அட்டைகளை புகழ்பெற்ற ஓவியர் நண்பர் மருது அவர்கள் மிக அழகாக வடிவமைத்து கொடுத்தார். அது இந்த நூலுக்கு ஒரு அழகிய அணிகலனாக விளங்குகிறது. அதே போல என் நண்பர் மேனகா அழைப்பிதழ் சங்கரலிங்கம் அவர்கள் இந்த விழாவுக்கான அழைப்பை மிகவும் அழகாக வடிவமைத்து அச்சிட்டு கொடுத்துள்ளார். புரட்சித் தலைவர் mgr அவர்களுடன் தொடர்புள்ள எனக்கு நன்கு அறிமுகமான பிரமுகர்களை அழைத்து எளிமையான முறையில் தான் இந்த நூல் வெளியீட்டு விழாவை நடத்துவது என்று நான் விரும்பினேன். vit பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மரியாதைக்குரிய டாக்டர் ஜிவி அவர்கள் இந்த நூலை வெளியிடுவதென்றும் திரு RSM அவர்கள் முதல் பிரதி பெறுவதென்றும் முடிவு செய்து அவர்களை அணுகிய போது அவர்கள் அன்புடன் இசைவு தந்தனர். மதிப்பிற்குரிய ஜிவி அவர்கள் பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், புரட்சித் தலைவர் mgr, செல்வி ஜெயலலிதா அம்மையார் ஆகிய 4 பெரும் ஆளுமைகளுடன் நெருங்கி பணியாற்றிய பெருமை பெற்றவர். mgr அவர்கள் திட்டமிட்ட உயர்கல்வி முன்னேற்றத்துக்கு கால்கோள் நாட்டியவர்களில் மிகவும் முக்கியமானவர். அவர் நிறுவிய vit பல்கலைக்கழகம் இந்த தமிழகத்தின் பெருமையை உலகெங்கும் பறைசாற்றி வருகிறது.
மதிப்பிற்குரிய RSM அவர்கள் mgr அவர்களின் அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமாக விளங்கி அவரோடு 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பெருமைக்குரியவர். RMK பொறியியல் கல்லூரிகள் உள்ளிட்ட பல கல்லூரி நிறுவனங்களை உயர்ந்த தரத்துடன் நடத்தி வருகிறார். mgr அவர்களின் விருந்தோம்பல் பண்புக்கும் உதவும் செயல்களுக்கும் இன்றைக்கும் RSM அவர்கள் எடுத்துக்காட்டாக விளங்கி வருகிறார். மதிப்பிற்குரிய சைதை துரைசாமி அவர்கள் mgr காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராகவும் சென்னை பெருநகர மாநகராட்சி மேயராகவும் இருந்து பெருமை பெற்றவர். தான் அடைந்த பேரிழப்பையும் மனதுக்குள் அடக்கி வைத்துக் கொண்டு தன்னுடைய மனிதநேய செயல்பாடுகளை தொய்வின்றி தொடர்ந்து ஆற்றி வருகிறார். இந்த அறக்கட்டளையில் பயில்பவர்களை தனது மகன்களாகவும் மகள்களாகவும் அறிவித்து அவர்களின் எதிர்கால வாழ்க்கைக்கு உதவி வருகிறார். அன்புக்குரிய டாக்டர் PGP அவர்கள் mgr அவர்களின் உற்ற நண்பர். mgr அவர்கள் 1984ஆம் ஆண்டில் மறுபிறவி எடுத்த போது அதற்கு உறுதுணை புரிந்தவர்களில் முதன்மையானவர். இன்று அவருக்கு பிறந்த நாள். நான் அவரை சந்தித்த போது இதை காரணம் காட்டி விழாவுக்கு வருவதை தவிர்த்து விடுவாரோ என்று நான் பயந்தேன். ஆனால் அவரும் அவரது துணையாளர்களும் இன்று அதிகாலையிலேயே கோயிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு அவர் இங்கு வந்திருக்கிறார். AMS என்று நாங்கள் அன்போடு அழைக்கும் AM Swaminathan அவர்கள் தமிழக அரசு நிர்வாகத்தில் பல்வேறு உயர் பதவிகளை வகித்து எளிமைக்கும் நேர்மைக்கும் திறமைக்கும் அர்ப்பணிப்பு உணர்வுக்கும் சான்றாக விளங்கியவர். இன்றைக்கும் மிகவும் எளிமையாக வாழ்ந்து வருகிறார். அவர் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தபோது 1974ஆம் ஆண்டில் எனக்கு துணை கலெக்டர் பயிற்சி அளித்து வழிகாட்டியவர். முன்னாள் காவல்துறை தலைவர் அலெக்சாண்டர் IPS அவர்கள் mgr அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அவரது முழு நம்பிக்கைக்குரியவராகவும், பின்னால் டாக்டர் கலைஞர், செல்வி ஜெயலலிதா அம்மையார் ஆகியோர் முதலமைச்சர்களாக இருந்தபோதும் புகழோடு பணியாற்றிய பெருமைக்குரியவர். சக்தி குழுமத்தின் தலைவர் மாணிக்கம் அவர்கள் mgr அவர்களின் மதிப்புமிக்க நண்பரான அருட்செல்வர் மகாலிங்கம் ஐயாவின் அன்பு மகன். இந்த நூல் அச்சிட்டு வெளிவதற்கு அவர் பேருதவி புரிந்துள்ளார். சக்தி குழுமம் நடத்தி வரும் ஓம் சக்தி மாதங்களில் அவர் எழுதி வரும் தலையங்கத்தையும் கட்டுரையும் நான் வியந்து விரும்பி படிப்பவன். மதிப்பிற்குரிய வெங்கடாஜலம் அவர்கள் mgr அவர்களின் மிக நெருங்கிய நண்பர், உடையார் அவர்களின் மகன். உடையார் அவர்கள் நிறுவிய ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியை விரிவுபடுத்தி ஒரு புகழ்பெற்ற பல்கலைக்கழகமாக நடத்தி வருகிறார். என் மீது தனிப்பட்ட அன்பு கொண்டவர். அன்புக்குரிய ஐசரி கணேஷ் அவர்கள் எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர். mgr அவர்களின் நண்பர், தொண்டர், சட்டமன்ற உறுப்பினர் திரு ஐசரிவேலன் அவர்களின் மகன், வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தர். அவர் தொடாத துறைகள் இல்லை, ஐசரி கணேஷ் தொடாத துறைகள் இல்லை என்னும் அளவுக்கு அவர் ஒரு பன்முக வித்தகர். எங்கள் நட்பு வட்டாரத்தில் அவரை ஒரு சுயம்பு என்று வேடிக்கையாக குறிப்பிடுவோம். இவர்கள் அனைவரும் இங்கு வந்து இந்த விழாவில் வாழ்த்துரை வழங்கி புரட்சித் தலைவர் mgr அவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிப்பது எனது தலையாய கடமையாகும். இந்த விழாவை நடத்துவதற்கான இடத்தை தேர்வு செய்வதில் நான் சற்று குழப்பமான மனநிலையில் இருந்தேன். ராமச்சந்திரா மருத்துவ பல்கலைக்கழகத்தின் வேந்தர் VR Venkatachalam அவர்கள் திருவான்மியூரில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரிலேயே இந்த விழாவை நடத்திவிடலாம் அங்கிள் என்று என்னிடம் தெரிவித்தார்.
ஆனால் எளிமையாக விழாவை நடத்த வேண்டும் என்று நான் முடிவு செய்திருந்ததால் mgr அவர்களின் வாழ்நாளில் பெரும்பாலான காலகட்டங்களில் தொடர்பு கொண்ட இந்த இடத்தில் விழாவை நடத்துவது என்று முடிவு செய்தோம். இங்கு விழாவை நடத்துவதற்கு கல்லூரியின் தாளாளர் திருமதி லதா ராஜேந்திரன் அவர்களும் அவரது புதல்வர் குமார் ராஜேந்திரன் அவர்களும் அன்புடன் அனுமதி அளித்து அனைத்து உதவிகளும் எனக்கு செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த விழா அரங்கத்தை மிகச்சிறப்பாக அலங்கரித்து எல்லா விதமான வசதிகளும் ஏற்பாடு செய்து கொடுத்தவர் எப்போதும் இன்பம் கொண்ட நண்பர் அனீஷ் அவர்கள், அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. mgr அவருடன் நான் பணிபுரிந்த காலத்தில் நான் நேரில் கண்டு வியந்த அவரது மனிதநேய பண்புக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நிகழ்வுகளை மட்டும்தான் இந்த நூலில் நான் பதிவு செய்துள்ளேன். வேறு எந்த விதமான ஆராய்ச்சியிலும் நான் இறங்கவில்லை. mgr என்ற அந்த மனிதர், மாமனிதர், தான் முதலமைச்சராக இருந்த காலத்தில் எப்படியெல்லாம் செயல்பட்டார், மக்களின் மனநிலையில் இருந்து எப்படி சிந்தித்தார், மக்களுக்காக எத்தகைய முடிவுகளை விரைவாக மேற்கொண்டார் என்பதையெல்லாம் நான் நேரில் பார்த்த காரணத்தால் அவற்றை வருங்கால சந்ததியினர் அறிந்து கொள்ளும் வகையில் அவற்றை ஒரு நூலாக பதிவு செய்துள்ளேன். அவர்கள் அனைவருக்கும் இந்த நூல் சேர வேண்டும் என்பதே என்னுடைய அவாவாகும். கம்பராமாயணத்துல பாயிரத்துல கம்பர் சொல்லுவார், ஒரு பூனை வந்து பாற்கடலுக்கு பக்கத்துல போய் நின்றுட்டு இந்த பூரா நான் குடிச்சிட போறேன் அப்படின்னு நினைச்சதா, அது எப்படி முடியாத காரியமோ அந்த மாதிரி இந்த ராமபிரானுடைய கதையை முழுக்க நான் சொல்றது நடக்காதுன்னு கம்பர் சொல்லியிருப்பார். MGR கதையை யாருமே முழுசா சொல்லவே முடியாது. புத்தகம் எழுதுறவங்க அவங்கவுங்க ஒரு ஒரு தோள் கண்டார், தோளை கண்டார், தொடுகளில் கமலத்தன்ன தாழ் கண்டார், தாளே கண்டார் என்ற மாதிரி எதையாவது ஒன்று எடுத்துதான் சொல்ல முடியுமே ஒழிய முழுமையாக சொல்றதுக்கு ஆள் இல்லை. அந்த அடிப்படையில நான் எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு ஞாபகம் இருந்தது எல்லாத்தையும் வச்சு எழுதியிருக்கின்ற வழிய இது ஒரு பெரிய பிரபலமான நூல்னு ஐயாலாம் என்னை ரொம்ப பாராட்டுக்கிறாங்க. ரொம்ப அடக்கத்தோட நான் ஏற்றுக்கொள்கிறேன். இருந்தாலும் கூட எனக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்கிறேன். சம்பத்து எழுதலாம் ஒரு புஸ்தகம், தங்கையில் எழுதலாம் புஸ்தகம், ஜவஹர் பாபு எழுதலாம். ஏன்னா அவங்களாம் கூடவே இருந்தவங்க. நாங்கள் ஆபீஸ்ல இருந்தாங்க, சம்பத்துல கூடவே நிழல் கூடவே போயிட்டு வந்தவங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. ஆனால் இந்த நூலை இப்படிலாம் எழுதியிருக்கிறதால இருக்கிறது பாராட்டி தெரிவித்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே எல்லாரும் வந்திருக்கிறீங்க, நிறைய I.A.S அதிகாரிகள் எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே KN Rathinavelan ஒரு பெரியவர் இருந்தார், புறப்பட்டு போயிட்டாரு. ரொம்ப வயசானவர், ஜாயின்ட் செக்ரட்டரி சோசியல் வெல்ஃபேர் இருந்தவர். பூர்ணலிங்க ஐயா வந்திருந்தாரு, புறப்பட்டாங்க. மோகன், ராஜரத்னம், ஜி ராமகிருஷ்ணன், கற்பூர சுந்தர பாண்டியன், ராமசுந்தரம், ஆதிசேஷையா எல்லாம் வந்திருக்கிறாங்க. JCT Prabhakaran ஐயா அங்கே வந்து உட்காந்துருந்தாரு. சும்மா தான் ஃபோனில் தான் கூப்பிட்டேன், நான் நேராக போய் பார்க்க முடியல. அதே போல் டாக்டர் ஹண்டே அவரை போய் பார்த்தேன். குன்றக்குடி அடிகளார் சொன்னேன். டாக்டர் ஹண்டே அவர்களும் குன்றக்குடி அடிகளாரும் வாழ்த்து செய்தி எனக்கு அனுப்பிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த அளவில் எனக்கு ஏற்புரைன்னு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க பாராட்டுகள்லாம் நான் ஏற்றுக்கிட்டே உங்களுக்கெல்லாம் என்னுடைய தலையார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தை படிச்சு பாருங்க. ஒரு முதல் முயற்சி. இதுல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். எப்படி புத்தகம் எழுதணுன்றதுக்கு இது ஒரு உதாரணமா இருக்கும். நான் நிறைய சின்ன வயசுல கதை புத்தகம்லாம் படிச்சாரு. முதல்ல படிச்சீங்கன்னா ஏதோ பொன்னியின் செல்வன் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், சாண்டில்யன் கதை மாதிரி இருக்கும், அது மாதிரி நிறைய இருக்கும். பட் அப்புறம் போக போக எல்லாத்தையும் நான் மாத்திக்கிட்டேன். நான் எல்லோருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கம். அமைச்சர் மோகன், அதான் என்ன பார்த்தேன்னு பார்த்தேன். அமைச்சர் மோகன் அவர்கள் எங்கள் உறவினர். அவரு அமைச்சர் மட்டும் இல்லை, அவர் வந்திருக்கிறார். அவருக்கும் போன்ல தான் சொன்னேன் நான். எல்லாரும் இருக்கிறாங்க, நிறைய பேர் பேரை சொல்ல முடியல, தாண்டவன் உட்கார்ந்துருக்கிறாரு. எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.